மருந்து போடாம விளையிறது ஒரே கீரைனா பொன்னாங்கண்ணி கீரை தான். நான் இங்க வந்து வாத்து முட்டையை வச்சிருந்தேன், அது எங்க இருக்குன்னு பாப்போம். இதோ இங்க இருக்கு, மூணு முட்டை இருக்கு.
தேவயானி செஞ்ச பொன்னாங்கண்ணி கடையல், பருப்பு கடையல். உண்மையாலுமே செம்ம அட்டகாசம்.
எல்லாம் நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்கு. கீரை சூப்பராக இருக்கு. அது கருவாடு எப்படின்னு பார்த்துருவோம்.
என்ன இது வெறும் பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் தான் இருக்கு. இது வச்சு இன்னைக்கு என்ன செய்யறது? அப்பா நீ வா. ஏன் என்னப்பா எனக்கு இன்னைக்கு லீவு, வெறும் பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் இருந்தா நான் என்ன செய்யறது சொல்லு பார்க்கலாம். ஏதாச்சும் செய்யலாம்னு பார்த்தா வெறும் பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் தான் இருக்கு.
சரி, பொன்னாங்கண்ணி கீரை செஞ்சு ஏதாவது ஒரு கடையில் மாதிரி செய்ய. ஒரே ஒரு கீரை மட்டும் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன். அதை க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
வெறும் பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் எப்படி வச்சு செய்யறது, ஒரு தொட்டுக்க கூட இல்லாம?
தொட்டுக்கவா? பொன்னாங்கண்ணி கீரை வந்து கிள்ளி கிள்ளி வச்சாச்சு. இது வரைக்கும் செஞ்சிரு.
ம் ஓகேப்பா. வெறும் பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் என்ன செய்யறது?
பருப்பு போட்டு கரைஞ்சிரு.
ஓ, பருப்பு போட்டா ஓகே. அது தொட்டுக்க
தொட்டுக்க வந்து மீன் வறுத்தா நல்லா இருக்கும். மீன் மீன் வாங்கிட்டு வந்தால் தான் போயிட்டு.
மீனா? அதுக்கு பதிலா கருவாடு வாங்கிட்டு வந்துரு.
ஆ, கருவாடு சூப்பராக இருக்கும்.
கருவாடு சூப்பரா இருக்கும்.
கருவாடு சூப்பராக இருக்கும். மார்க்கெட்டு போயிட்டு வந்தோமே, வீட்டில் கருவாடு இல்லையே.
ஆ அப்பா போய் வாங்கிட்டு வந்துரு. அதுக்கும் நான் இது வரைக்கும் முடிச்சு வைக்கிறேன்.
சரி, ஓகே, நான் கருவாடு வாங்கிட்டு வந்துடுறேன் போயிட்டு.
ம்
கருவாடு இல்லைன்னா
கருவாடு இல்லைன்னா நீ சொல்ற மீன் வாங்கிட்டு வந்துரு.
ஓகே, சரி, ஓகே, நீ ரெடி பண்ணிட்டே வந்துடுறேன்.
ம்
பருப்பு போட்டு கரைஞ்சிரு.
ம் சிறு பருப்புலயே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமா மஞ்சத்தூள், ஆயில், கல்லுப்பு, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது வந்து வேகட்டும், ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும். இப்ப வந்து கீரை அலசிடலாம். அதுக்கு முன்னாடி நான் இங்க வந்து வாத்து மூட்டையை வச்சிருந்தேன், அது எங்க இருக்குன்னு பாப்போம்.
இதோ இங்க இருக்கு மூணு முட்டை இருக்கு. இதை நம்ம வேக போட்டுக்கலாம். கீரை கடையிலுக்கு வந்து இதுவும் சூப்பரா இருக்கும். மருந்து போடாம விளையிறது ஒரே கீரைனா பொன்னாங்கண்ணி கீரை தான். நம்ம அடிக்கடி வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து சேர்த்துக்கிட்டோம்னா முகம் பளபளன்னு இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி, கண்ணு வந்து நல்லா தெரியும்.
ஒரு மூணு நாலு விசில் வந்துருச்சு, பருப்பு வெந்துருச்சு. அதான் அஞ்சு விசில் வந்துருச்சு. இதை ஓரம் கட்டிட்டு கீரை வேக போடுவோம். பாருங்க, நான் ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஊத்திருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த நேரத்துல வந்து நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது எதுக்கு நான் சேர்க்கிறேன்னா, கீரை வேக வைக்கும் போது இந்த கலர் வந்து மாறாம இருக்கும், அப்படியே கிரீனிஷா இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கீரையில ஆட் பண்ணிப்போம். பக்கத்துலயே முட்டை நல்லா கொதிக்குது. அவ்வளவுதான், பொன்னாங்கண்ணி கீரை வந்து வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி ஓரமா வச்சிடுறேன். பொன்னாங்கண்ணி கீரை வந்து எல்லாரும் நிறைய மெத்தட்ல செய்வாங்க. ஆனா நான் வந்து எங்க அம்மா வீட்டுல சிம்பிளா செய்யற மாதிரி தான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்பவுமே வந்து குக்கர் ஓபன் பண்ணும்போது நம்ம தூக்கி பாருங்க, உள்ள வந்து காத்து இருக்கும் போது நம்ம இது மாதிரி திறந்துட்டோம்னா மூஞ்சில அடிச்சிரும். இப்ப வந்து நான் இத பருப்பு சட்டில வந்து கடையணும். ஆனா இப்ப வந்து கடையறதுக்கு நேரம் இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், மிக்சில ஒரே ஒரு ஓட்டு ஓட்டுனா போதும், பருப்பையும் கீரையும் கடைஞ்ச மாதிரி ஆயிடும். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நான் வந்து ஆற வைக்கிறேன். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கிறேன். கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்ப வந்து நம்ம அரைச்சிடலாம்.
ரொம்பலாம் அரைக்க வேணாம், சும்மா ரெண்டு ஓட்டு ஓட்டுனா போதும். இது இப்படி அவ்வளவுதான். இந்த மாதிரி பண்ணா போதும். அவ்வளவுதான். இந்த மாதிரி அரைச்சா போதும். கரெக்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரையை தாளிப்பு போட்டுப்போம். கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துப்போம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்ப நம்ம அரைச்சு வச்சதை சேர்த்துப்போம். உப்பு வந்து கரெக்டா இருக்கும், போட தேவையில்லை, நம்ம அப்பயே போட்டுட்டோம். இது பாருங்க, இந்த மாதிரி சூடானாலே போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு கீரை. ரொம்ப வந்து கொதிக்க கூடாது. பக்கத்துலயே பாருங்க, முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. அப்பா தான் இன்னும் வரவே இல்லை. அதுக்குள்ள வந்து முட்டையை நான் உரிச்சிடுறேன்.
ஆ தேவயானி கருவாடு வாங்கி வந்தாச்சு.
அப்படியாப்பா?
ஆமாம்,
சரி வா, அப்புறம் வறுத்துடுறேன் நான்.
ஒரு பிளேட் ஒன்று எடு. கீரைலாம் செஞ்சு முடிச்சாச்சு போகுது.
ஆ
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்க. கருவாடு வந்து ஒரே ஒரு கடை தான் இருந்தது. கல்பாக்கம் மார்க்கெட்டுக்கே போயாச்சு.
என்ன கருவாடுப்பா இது?
கொடுவா கருவாடுமா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா இது?
இதே மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம வாங்கும்போது மஞ்சத்தூளே பெருசாக பெரும்பாலும் இருக்காது.
ம்
நூறுரூவா சொன்னாங்க இந்த கருவாடு. ஆனால் நல்லா தான் இருக்குது, பீஸாக தான் இருக்குது எல்லாமே. சரி, இதை வறுத்தலாமா?
ம் ஆ நான் வறுத்துடுறேன்.
க்ளீன் பண்ணிடுறேன். இல்லை, மஞ்சத்தூள் போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க மாதிரி தெரியுது. பட்டறை கருவாடுன்னு சொல்லிட்டு ஃபேமஸ். அவங்க வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனால் அது மாதிரியே என்னன்னு தெரியல. நான் கருவாடு எல்லாம் பீஸ் பீஸாக தான் இருக்கு, நல்லா தடிமா தடியாக இருக்கு. சரி, அவங்க வந்து முட்டையை ஊற்றிட்டு இருக்காங்க. நம்ம கடகடன்னு மணி ஆகி போச்சு. கட கடகடன்னு கருவாடை நான் வறுத்துடுறேன். சிம்பிள் வேலை தான் கருவாடை இருக்குது, பெரிய வேலையே கிடையாது. நான் வறுத்துறேன்.
அப்பா எனக்கு ஹெல்ப் பண்றாரு.
மிளகாத்தூள் மட்டும் தாங்க, வீட்டு மிளகாத்தூள் மட்டும் தாங்க. பாருங்க, வீட்டு மிளகாத்தூள் மட்டும் தாங்க. உப்பு கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்து தான் போடணும். ஏன்னா கருவாடுல வந்து உப்பு இருக்கும். கால்வாசி உப்பு தான் போடணும். ஓகே, போதும். இப்போ சும்மா அப்படியே பரட்டலாம். சும்மா லைட்டாக தண்ணி, லைட்டாக, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடட்டும். நம்ம தோசைகளை போட்டு வறுத்து எடுத்துடலாம்.
இதுக்கும் மசாலா ரெடி பண்ணலப்பா.
அதே தான் உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ம்
வாத்து முட்டை ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்கும்.
ம்
ஓகே,
என்ன வறுத்துலாமா?
ம் சீக்கிரம் வந்துட்டு பசியாக இருக்குது. கீரை பார்க்கும்போதே சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
அப்பா வந்து முட்டைக்கு வந்து மசாலா ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் இந்த இன்னொரு தோசைகள் வச்சிருக்கேன். மணி ஆகி போச்சு. இது முடிச்சிட்டு இது வறுக்க முடியாது.
அவ்வளவுதான், கருவாடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. செம்ம கலர்ஃபுல்லா இருக்கு. வெறும் உப்பு மிளகாத்தூள் தான். அவ்வளவுதான், கருவாடு ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கீரை ரெடி ஆயிடுச்சு, கருவாடு ரெடி ஆயிடுச்சு, முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்ப சாப்பிட வேண்டியதுதான் மேல.
பயங்கர பசி இருக்குது. நான் தான் லேட் பண்ணிட்டேன் கருவாடு வாங்குறதுக்கு. கருவாடுலாம் வறுத்துட்டாங்க, சாப்பிட வேண்டியதுதான்.
அப்புறம் குடிப்பா.
ம் ஓ போதும் போதும் போதும்.
நீ சொன்ன மாதிரி பருப்பு போட்டு செஞ்சிருக்கேன்ப்பா.
ம் ஆஹா, கருவாடு பீஸ் கருவாடு, கொடுவா கருவாடு,
இந்தாப்பா முட்டை.
முட்டை. ஓகே. தேவயானி செஞ்ச
அப்பா தேவயானி, தேவயானி இல்ல.
தேவயானி செஞ்ச பொன்னாங்கண்ணி கடையல், பருப்பு கடையல். உண்மையாலுமே செம்ம அட்டகாசம்.
என்ன நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்கு. இது கீரை சூப்பரா இருக்கு. அது கருவாடு எப்படின்னு பார்த்துருவோம். கொஞ்சம் அப்படி கீரையை தொட்டு கருவாடை பிச்சு பெருசா அப்படி வச்சு, நான் வந்து மீன் வேண்டாம் தான் நினைச்சேன். இவங்க தான் சொன்னாங்க கருவாடு வேண்டாப்பான்னு. அங்க போனா எங்கேயுமே கருவாடு கடையில் லாஸ்ட்டாக கல்பாக்கம் மார்க்கெட்டுக்கே போயாச்சு. ஒரே ஒரு லேடி வந்து வச்சுருந்தாங்க. சூப்பரா இருக்கு. அடுத்து வாத்து முட்டை. வாத்து முட்டையும் தனியாக சாப்பிடாது, அப்படி கீரையில போட்டு பிரட்டி சுட சுட இருக்க வரேன் வச்சுட்டு. ம் செம்ம அட்டகாசம். இப்போ வந்து நான் சாப்பிட்டு டெஸ்டிங் பார்த்துட்டேன். இப்போ வந்து தேவயானி கொடுக்கணும் இல்லையா, நானே பிளேட்ல போட்டு கொடுத்துறேன். வச்சுட்டேன். ஏன்னா அவங்க பசிலாம் இருக்காங்க. கீரை ஆ ம் ம் சாப்பிட எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம்.
அப்பா நீ முதல்ல சாப்பிட வேண்டியதுதானே, நான் போட்டுப்பேன்.
கருவாடு சூப்பராக இருக்கு. கருவாடு முட்டையும் சாப்பிட்டு முட்டை வாங்கிட்டான். இந்தா, சாப்பிடு. சூப்பராக இருக்கு. ம்
நிஜமாலே செம்மையா இருக்குப்பா கீரை.
பொன்னாங்கண்ணி கீரை வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. சாதாரணமாக கிடைக்கிற பொ- கீரை வந்து கேட்டினா பொன்னாங்கண்ணி கீரை தான். நம்ம வந்து போய் பறிச்சுட்டு வரலாம். நிறைய இடத்துல இருக்கும், உங்க ஊர்ல எல்லா இடத்துலயும் இருக்கும், நீங்க உங்களுக்கே தெரியும். மருந்து போடாத கீரை வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான். இன்னைக்கு தேவயானி கையால பொன்னாங்கண்ணி பருப்பு கடையல், வாத்து முட்டை,
கருவாடு,
கருவாடு. என்ன கருவாடு? கொடுவா கருவாடு.
கொடுவா கருவாடு.
நானே மாத்திட்டேன் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு. இதே மாதிரி நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. சிம்பிளா தான் செஞ்சிருப்பாங்க. பிடிச்சிருந்தா தேவயானி செஞ்ச மாதிரி நீங்க சமைச்சு பாருங்க.
சரிப்பா, இப்ப முதல்ல உட்காந்து சாப்பிடு, நின்று சாப்பிடாத.
ஓகே, உட்காந்து சாப்பிடலாம், பொறுமையா சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.